பஞ்சபுலனும் பழைய திருநெடுங்கலம் தலத்துக்குரிய திருப்புகள் வேல் முருகனுக்கு அருகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அருகரா திருநெடுங்கள முருகப் பெருமானுக்கு அரூகரா திருநெடுங்களத்து ஈசனுக்கு அரூகரா பஞ்சபூலனும் பழைய ரெண்டு வீணையும் வீணிகள் பஞ்சனை எரிந்து போடி அங்கமாகி பண்டரவுடன் பழைய தொண்டர்களுடன் பழகி பஞ்சவர் என்பதி குழாவ குஞ்சர முகன் கூணாமோடம் வந்து குஞ்சிய சீலம்பு கழல் விந்து நாதோ கொஞ்சமையில் இன்பூரமில் வந்தருளி கவலை கொந்தருள் நிறைந்த கழல் இன்று தாராய் கொந்தருள் நிறைந்த கழல் இன்று தாராய் எஞ்சியீடு இஞ்சூழல அம்பு வீழி இஞ்சூழல இன்பரச கொங்கைகரமும் கொள்ளாமல் இந்த உடை சிந்த பேலம் மிஞ்சிய மூதம் பூரள இந்துனு பூரள கங்குல் மேகம் அஞ்சு மழகம் பூரள மின் குழைகளும் பூரள அம்பன் ஒரு மங்கை மணம் உண்டவாலா அன்பர்குலவும் தீர் நேடுங்கள் அவள் பதியில் அண்டர் அயனும் பரவு தம்பிரானே அண்டர் அயனும் பரவு தம்பிரானே குஞ்சரமுகன் குணமோடம் வந்துலவ கொஞ்சிய சீலம்பு கழல் விந்துநாதம் கொஞ்சமயில் கொஞ்சமையில் இன்புறமேல் வந்தருளி என்கவலை கொன்றருள் நிறைந்த கழல் என்று தாராய் அண்டர் அயனும் பரவு தம்பிரானே வெற்றி வடிவேல் முருகனுக்கு பாடல் எண் பஞ்ச புலனும் என துவங்கும் திருநெடுங்கலம் திருப்புகழ் சம்பந்தரின் இடர்களையும் பதிகம் என்னும் அற்புத பதிகம் பெற்ற தலம் திருநெடுங்கலம் திருச்சி தஞ்சை வழியில் துவாக்குடியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் இறைவன் நித்யசுந்தரேஸ்வரர் அம்பிகை ஒப்பிலாநாயகி நெடுங்கள முருகன் ஒருமுகம் நான்கு கரங்களுடன் நின்ற கோலத்தில் தேவியருடன் காட்சியளிக்கிறார் இத்தர தேவாரம் போன்று திருப்புகளிலும் கவலையைக் கொன்று முருகன் திருவடிகளை தந்து வேண்டுகின்றார் பஞ்ச புலனும் பழைய ரெண்டு வினையும் பிணிகள் பஞ்சனை எரிந்து பொடி அங்கமாகி சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்னும் ஐம்புலன்களும் பழமையாக வரும் நல்வினை தீவினை என்னும் இரண்டு வினைகளும் பிணி நோய்களும் பஞ்சு எரிவது போல எரிந்து பொடி உறுப்பு அல்லது பொடி வடிவமாகி பண்டு அற உடன் பழைய தொண்டர்களுடன் பழகி பஞ்சவர் வியன்பதி உடன் குலாவ பண்டு அற முதலிலேயே அற்றுப்போக உடன் தாமதமின்றி பழைய அடியாளர்களுடன் இணங்கி பழகி பஞ்சவர் வியன்பதி உடன் குலாவ சுவாதிஷ்டானத்தில் பிரம்மனும் மணிப்பூரகத்தில் திருமாலும் அநாகதத்தில் ருத்திரரும் விசுக்தியில் மகேஸ்வரரும் ஆக்னியில் சதாசிவமும் விளங்க ஆறாவது ஆதாரமாகிய மூலாதாரத்திலே குஞ்சரமுகன் குணமுடு அந்த வனம் வந்துலவ கொஞ்சிய சிலம்பு கழல் விந்து நாதம் விநாயகரும் வந்து உலவ விநாயகராதி சதாசிவாந்தம் ஆகிய மூர்த்திகளின் திருக்கோலங்கள் குணமுடு சீருடனே நன்றாக அந்த வனம் அவரவர்க்குரிய உறைவிடங்களிலே ஆறு ஆதாரங்களிலே வந்து உலவ வந்து விளங்க அப்பொழுது கொஞ்சுவது போன்றே இனிய சிலம்பின் ஓசை கடலின் ஓசை விந்து சம்பந்த ஒலி இவையெல்லாம் கொஞ்ச மயிலின் புறமேல் வந்தருளி என் கவலி கொன்றருள் நிறைந்த கடல் இன்று தாராய் இனிமையுடன் ஒலிக்க மயிலின் முதுகின் மேல் நீ வந்து காட்சி தந்து எனது கவலையை ஒழித்து திருவருள் பிரசாதம் நிறைந்த உனது திருவடியை இன்று தந்தருளுக எஞ்சி இடையும் சுழல அம்பு விழியும் சுழல இன்பரச கொங்கை கரமும் கொளாமல் இடையும் எஞ்சி சுழல இடையும் மெலிவுற்று சுழல நைய அம்பு போன்ற கண்களும் சுழல இன்பச்சாறு நிறைந்த கொங்கைகளை கரத்திலே கொள்ள முடியாத வகையிலே அடங்காத வகையிலே மீறி பூரிக்க எந்த உடை சிந்த பலம் மிஞ்சி அமுதம் புரள இந்து நுதலும் புரள கங்குல் மேகம் ஆடை குலைய பலம் மிஞ்சி அதிவேகத்துடன் அமுதரசம் பெருக பெரிபோன்ற நெற்றியும் புருவமும் சுருங்க இருளும் மேகமும் அல்லது இருண்ட மேகமும் அஞ்சும் அழகம் புரள மென் குழைகளும் புரள அம்பனு மங்கி மணமுண்ட பால அஞ்சும்படி அவ்வளவு கருத்த கூந்தல் புரண்டு அலைய மென்மை வாய்ந்த குழைகளும் புரள அழகிய பொன்னுருவும் விளங்கும் மங்கை தேவசேனியை திருமணம் செய்து கொண்ட குமரனே அன்பர் குலவும் திருநெடுங்கள வளம்பதியில் அண்டர் அயனும் பரவு தம்பிரானே அன்பர்கள் விளங்கும் திருநெடுங்களம் என்னும் வளப்பம் உள்ள ஊரிலே தேவர்களும் பிரம்மனும் பரவி போற்றும் தம்பிரானே மயிலின் முதுகின் மேல் நீ வந்து காட்சி தந்து எனது கவலையை ஒழித்து திருவருள் பிரசாதம் நிறைந்த உனது திருவடியை இன்று தந்தருளுக